தரங்கம்பாடியில இப்படி ஒரு மறைந்த வரலாற்று பொக்கிஷமா? அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. தரங்கம்பாடி பீச்சுக்குள்ள என்ட்ராகும் போதே டேனிஷ் இந்தியன் கல்ச்சுரல் சென்டர் அப்படின்ற ஒரு மியூசியம் இருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் அசால்ட்டா நினைச்சிட்டு போயிருப்பாங்க. இல்ல உள்ள போயிட்டு ஒரு சுத்து சுத்திட்டு வெளில வந்துருவாங்க. பட் உள்ள கூர்ந்து கவனிச்சு பார்த்தோம்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு டேனிஷ் மக்கள் பயன்படுத்திய பல வகையான அரிய பொருட்களை அத்தனையும் இங்க வச்சிருக்காங்க. டேனிஷ் மக்கள் என்ன பயன்படுத்தினாங்க, எப்படி இருந்தாங்க, கடல் வணிகத்தை எப்படி எல்லாம் செஞ்சாங்க, அவங்களோட வாழ்க்கை முறை என்ன, அவங்க இருந்த வீடு, பயன்படுத்திய சமையலறை பொருட்கள், அந்த காலத்துல இருந்த தாவரங்கள், சேரு, டேபிள், பீரோ, அவங்க யூஸ் பண்ண பாட்டில்ஸ், நாணயங்கள், காயின், வடிகால் குழாய், பெட்டிகள் இப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாம். அவ்வளோ விஷயங்கள் இந்த ஒரு மியூசியம்குள்ள இருக்கு. இது சும்மா நம்ம பார்த்துட்டு வர்ற ஒரு விஷயம் இல்ல, ஒரு வரலாற்று பயணம் தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ். இதையெல்லாம் இவ்வளோ வருஷமா பாதுகாத்து வச்சிருக்காங்களா அப்படின்றத பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நிறைய பிக்சர்ஸ், வரைபடங்கள்லாம் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து அவங்களோட ஆதிக்கம் பத்தி பல தகவல்களை இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு பழமையான பொருட்களை பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை டேக் பண்ணுங்க. உண்மையாவே இது நேர்ல போய் பார்த்து அனுபவிக்க வேண்டிய ஒரு இடம். ஏற்கனவே நான் இங்க போயிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க கமெண்ட்ல உங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க. இனி தரங்கம்பாடி போறவங்க கண்டிப்பா இந்த இடத்த விசிட் பண்ண மறந்துடாதீங்க. ஃபுல் வீடியோ லிங்க் பயோல இருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.